வணக்கம், ஹாய், ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என் பேர் காயத்ரி தேவி. இன்றைக்கி ஃப்ரைடே ரொட்டீன் vlog தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு ரொட்டீன் vlog போடுங்கக்கான்னு சொல்லிட்டு இன்ஸ்டா அண்ட் ஃபேஸ்புக்கில் வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்காகவே தான். யூடியூப்பில் இன்னும் யாரும் நம்மளோட இன்ஸ்டா அண்ட் ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் இன்ஸ்டா அண்ட் ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணுங்கள். இதே சேம் One day vlog அப்படின்னு தான் வந்து இன்ஸ்டா அண்ட் ஃபேஸ்புக்கில் இருக்கும். நம்ம வீடியோவை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், மோஸ்ட் ஆஃப் வந்து நம்ம வாசல் வந்து நம்ம சாணம் போட்டு தான் தெளிப்பண்ட்டு. இது 1 வீக்காக வந்து சாணம் போட்டே தெளிக்கல, தண்ணி மட்டும் தெளிச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு 10 நிமிஷத்துக்கு தான் வந்து நல்லாயிருக்கும். காஞ்ச உடனே யூஸே பண்ணாத வாசல் மாதிரி தெரியும். அதே சாணம் போட்டு வலிச்சோம்னா அது ஈவினிங் வரைக்குமே ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். வீட்டை பார்க்கறக்கே, அந்த வாசலை பார்க்கறக்கே ஒரு மாதிரி குட் வைபாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனாலேயே மோஸ்ட் ஆஃப் வந்து 1 வீக் ஒன்ஸ் ஆகுது, இல்லை வீக்லி ட்வைஸ் கிடைக்கிறப்பெல்லாம் வந்து சாணம் போட்டு மொழிவிடுவேன். இன்றைக்கி நேற்று நைட்டே வந்து சாணம் எடுத்துகிட்டு வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். அதனால காலையில் எழுந்திரிச்சு வலிச்சுட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாணம் போட்டு வலிச்சோம் அப்படின்னு சொன்னோம்னா 1 ஹவராவது ஆகும் கோலம் போடுறதுக்கு. ஏன்னா சீக்கிரமாகவே காயுது. கொஞ்சம் வெயில் வந்தால் தான் சாணம் வந்து சீக்கிரமாக காயும். அதுக்கு தான் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சாணம் போட்டு வலிச்சுட்டு நான் வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கிச்சன் வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு போயிட்டேன். இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா சப்பாத்தி, பன்னீர் பட்டர் மசாலா, தயிர் சாதம், உருளைக்கிழங்கு வறுவல் தான் வந்து தம்பி அவங்க கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறனால, ஏன்னா சப்பாத்தி மட்டுமே மதியம் சாப்பிட முடியாது, கொஞ்சம் தயிர் சாதம் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால தான் வந்து இது செஞ்சு கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ அதுக்கான ப்ரீ பிளான்ஸ் எல்லாம் தான் வந்து பண்ணிட்டு இருந்தேன். குளிச்சுட்டு வந்த உடனே கொஞ்சம் சீக்கிரமாகவே செஞ்சு செஞ்சு அனுப்ப முடிஞ்சுது. வீட்டில் ரெண்டு சைடு வந்து வலிச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் தெளிச்சு கூட்டியெல்லாம் விட்டு எல்லாம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வலிச்சுடுறோமா அப்படின்னு சொன்னோம்னாலே வந்து ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிரும். ஏன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல வாசல், அதனால எல்லா பக்கம் வலிச்சுட்டு இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிரும். ஏன்னா முன்னாடி வாசல் வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்கும் அப்படிங்கிறனால. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு இந்த கிச்சனுக்குள்ளே வர்றப்பவே ஒரு 5:50 வந்து டைம் ஆயிருச்சு. ஆல்ரெடி வந்து கிச்சனெல்லாம் வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே க்ளீன் பண்ணி வைக்கிறனால கிச்சனுக்குள்ளே வந்தோடனே ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் அப்பாடி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. எனக்கு 6 மணிக்கு வந்து சமையல் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணோம்னாலே ரொம்ப லேட் ஆயிருமா அப்படிங்கிறது வந்து மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் வந்த உடனே சாப்பாட்டை வச்சுட்டு சப்பாத்தி போடுறதுக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சுட்டோம்னு சொன்னோம்னா பன்னீர் பட்டர் மசாலா செய்யறதுக்குள்ள இது வந்து நல்லா வந்து ஊறி இருக்கும் அப்படின்ட்டு தம்பியவங்க ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. சப்பாத்தி அண்ட் பன்னீர் பட்டர் மசாலா, தயிர் சாதம் கொஞ்சம் வந்து உருளைக்கிழங்கு வறுவல் கொடுத்துட்டா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படிங்கிறனால ரெண்டையுமே வந்து செய்யணும். எனக்கு வந்து அது எப்பவுமே வந்து ஒரு 5 மணிக்கெல்லாம் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணனால ஒரு 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாலுமே 7:30க்குள்ள முடிக்கணும். எனக்கு 1.5 மணி நேரம் இருந்தாலுமே மனசுக்குள்ள லேட் ஆயிடுச்சு லேட் ஆயிடுச்சுன்னு ஓடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனாலேயே என்னால் கடகடகடன்னு வேலையே செய்ய முடியாது, ஒரு பதஷ்டமாவே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் மோஸ்ட் ஆஃப் எழுந்து வந்த உடனேயே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு சாப்பாட்டை வச்சுட்டு தான் வெளியவே வந்து போறது. நிறைய பேர் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கிச்சனுக்குள்ள வந்து வேலையை செய்யுங்கக்கான்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்காக இன்னைக்கு இப்படி வந்து டைம் வந்தோம்னா இது ரொம்ப லேட்டான மாதிரி ஒரு மாதிரி பதச்சிட்டாயி இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து சொதப்பின மாதிரி லேட் ஆயிருச்சு. பட் இன்னும் கொஞ்சம் டைம் வந்து முன்னாடியே எழுந்து பண்ணினோம்னா கரெக்டாக இருக்கும். முன்னாடியே எழுந்து பண்ணோம்னா என்னென்னா நீங்கள் சொன்ன மாதிரி வெளியே போகிறது வந்து அவ்வளோ சேஃப்டி கிடையாது அப்படிங்கிறனால தான் கொஞ்சம் கிச்சன் வேலையில முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே போனோம்னா எல்லாருமே எழுந்துருவாங்க. அவங்க எல்லாருமே வெளியே வேலை செய்கிறப்ப நம்ம வெளியே வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும் அப்படிங்கிறனால தான். ஸோ இப்படின்னு வந்து இன்னைக்கு கொஞ்சம் யோசிச்சு தான் அதுக்கப்புறம் வந்து முடிவு பண்ணணும். சாப்பாட்டுக்கு தண்ணி வைக்கிறப்பவே கொஞ்சம் சேர்த்து வச்சிருவேன். கொஞ்சம் சுடுதண்ணி எடுத்து குடிக்கிறக்கும், அதுக்கப்புறம் நட்ஸ் கொஞ்சம் ஊற வைக்கிறதுக்காகவும் சேர்த்து வந்து வச்சுக்குவேன். அப்போ வந்து நட்ஸ் காலைல ஊற வச்சுன்னா தம்பி உனக்கு கூட ட்ராப் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து குடிச்சிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொன்னோம்னா வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். எந்த ஒரு இந்த நட்ஸ் இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்றப்போ ஒரு 2 ஹவர்ஸ் வந்து கேப் விடணும். நம்ம டீ குடிக்கிறதுக்காகட்டும் இல்லை வந்து நம்ம சாப்பாடு சாப்பிட்றதுக்காகட்டும் அப்படிங்கிறனால 2 ஹவர்ஸ் கழிச்சு தான் வந்து நான் சாப்பிடுவேன். அதுவும் இல்லாமல் நட்ஸ் எல்லாம் குடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாக பசியாகாது. நம்மளே கொஞ்சம் சாப்பிடணும்னு தோணி அதுக்கப்புறம் சாப்பிட்டா தான் உண்டு. அது 2-3 ஹவர்ஸ்க்கே வந்து நல்லா வந்து வயிறு ஃபில்லிங்காகவே இருக்கும். ஸோ அதை இந்த கொஞ்ச நாளாக வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்துட்டு பன்னீர் பட்டர் மசாலா செய்யறதுக்கு ரெடி ஆகிட்டேன். நான் உங்களுக்கு ஆல்ரெடி எல்லாத்துக்குமே பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்யறதுன்னு தெரியும். நான் குயிக்காக கடகடன்னு வந்து செஞ்சு முடிச்சிடுவேன். எனக்கு பன்னீர் பட்டர் மசாலா ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யற மாதிரி செஞ்சு வச்சுக்குவேன். ஏன்னா அதை போட்டு அதை போடணும் இதை போடணும்னா எனக்கு அது லேட் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால கடகடன்னு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கி அரைச்சு தாளிச்சு கொட்டி அதுக்கப்புறம் வந்து இந்த பன்னீரையும் கொஞ்சம் க்ரீன் பீஸ் மசாலா, க்ரீன் பீஸும் வீட்டில் வந்து இருந்துச்சு அப்படிங்கிறனால அதையும் போட்டு வேக வச்சு தம்பிக்கு கொடுத்துட்டேன். அது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் க்ரீன் பீஸும் இந்த பன்னீரும் போடுறப்போ. ஸோ அதான் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். சரி ஓகே, இன்னைக்கு வந்துட்டு இன்ஸ்டா அண்ட் ஃபேஸ்புக் நம்ம யூடியூப் எல்லாத்துலேயுமே காமனாக ஒரு கொஸ்டின் கேட்குறீங்க இல்லையா, அதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணலான்ட்டு இருக்கேன். எல்லாத்துக்குமே ஷார்ட் ஆன்சர் பண்ண முடியாது நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம், அதனால கொஞ்சம் லாங் ப்ராசஸாக இருக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வால் ஆர்ட்டை பற்றி தான் வந்து கேட்டிருக்கீங்க. எங்கள் வீட்டில் போட்டிருக்கிற ஆர்ட் பார்த்தீங்கன்னா முரல் ஆர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ராமர் பட்டாபிஷேகத்தை வந்து வரைஞ்சிருக்கிறீங்க. ஆளாளுக்கு லட்சுமி நரசிம்மரா அப்படி அப்படின்னு கேட்குறீங்க. இதெல்லாம் கிடையாது. ராமர் பட்டாபிஷேகம் பண்ணுறது தான் வந்து வரைஞ்சிருக்கிறோம். இது வந்து கேரளால ஃபேமஸ். கேரளாவில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2500லேருந்து 3000, 3500 வரைக்குமே கேட்டுக்குவாங்க. நீங்கள் கரெக்டாக ரேட் பேசி அதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. ஏன்னா அவங்க ஒரு ரேட் பேசி நம்ம கிட்ட போடுறதுக்கு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க சௌகரியத்துக்கு ஒரு அளவுக்கு போட்டுட்டு இது இவ்வளோ லட்ச ரூபா ஆயிருச்சு அவ்வளோ லட்ச ரூபா ஆயிருச்சுன்னு உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு இந்த ரேட்டுக்குள்ள இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக பேசி பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுல எங்களுக்கு அனுபவம் இருக்குது. நாங்கள் ஒரு 30-40 தௌசண்ட்குள்ள ஒரு சின்னதாக போட்டா போதும்னு சொன்னோம். அவங்க இப்படி பிரம்மாண்டமாக போட்டு வச்சுட்டு அதை கால்குலேட் பண்ணி எங்களோட பார்த்தீங்கன்னா இது 10க்கு 10 வால் அந்த எவ்வளோ ரேட் வரும்னு பார்த்துக்கோங்க. கீழே வந்து ஒரு 2 அடி வந்து விட்டுருக்கோம். ஸோ அதனால நாங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறோன்னா நீங்கள் இதில் எவ்வளோ சேஃப்டியாக இருந்து நீங்கள் வரையறதுக்கு ஆள் போடணும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ரெண்டாவது கொஸ்டின் வந்து கீழே ஃப்ளோரை பற்றி வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஃப்ளோர் வந்து ஆத்தங்குடி டைல்ஸ் தான். இந்த வீட்டில் முக்கால்வாசி வந்து ஒரு 70% வந்து ட்ரெடிஷ்னலாக தான் வீடு இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும் தான் கான்செப்டாக இருந்தனால எல்லாமே வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தடில் தான் போனது அப்படிங்கிறனாலையும் ஆத்தங்குடி டைல்ஸ் தான் வந்து போட்டிருக்கோம். இது எல்லாராலையும் மெயின்டைன் பண்ண முடியுமான்னு கேட்டால் முடியாது. ஏன்னா இது வந்து ஃபுல்லாக வந்து அப்சர்வ் பண்ணுது. ஒரு மாதுளம்பழ கொட்டையை போட்டு இப்படின்னு முதிச்சிட்டிங்கன்னா அதில் இருக்கிற எசன்ஸ் அப்படியே அப்சர்வ் பண்ணிடும். நீங்கள் அதுக்கப்புறம் தொடச்சிங்கன்னா சுத்தமாக போகாது. அப்படி ரொம்ப அழுத்தி தேய்ச்சிங்கன்னா இதில் இருக்கிற கலர் தான் போகும். அதாவது டைல்ஸோட கலர் வந்து போயிடும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்ட்மேட் அப்படிங்கிறனால இதெல்லாம் உங்களால் மெயின்டைன் பண்ண முடியுமா? அப்புறம் எண்ணெய் பசை சாப்பிட்றீங்க உட்காந்து அப்படின்னா எண்ணெய் வந்து அப்படியே அப்சர்வ் ஆயிருக்கும். ஏன்னா சாப்பாட்டோட எண்ணெய் குழம்போட எண்ணெயெல்லாம் சிந்துது அப்படின்னு சொன்னால் அந்த எண்ணெய் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அது எண்ணெய் அப்படி அப்படியே தெரியும். இதெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் வந்து இதை போடணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஆனால் நார்மல் டைல்ஸுக்கு இதுக்கு வந்து ரேட் வந்து கம்மியாக தான் கிடைக்கும். நம்மளால ஒரு நார்மல் பீப்புள்னால மிடில் கிளாஸுக்கும் கீழே இருக்கிறவங்கனாலையுமே இது போட முடியும். அதனால இது வந்து உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும், தாராளமாக இதை வந்து போட்டுக்கலாம்.
ஆனால் நல்லா லேயிங் பண்ணுறவங்கள பார்த்து நல்லா ஒரு கடையில் வந்து வாங்கி போடுங்க. இப்போ நாங்கள் வாங்கினவங்களே வந்து அவங்க கடையை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதனால் நாங்கள் வாங்கின கடையை இப்போ நாங்கள் சொல்ல முடியாது. லேயிங் பண்ணுறவங்க கரெக்டான லேயிங்காக இருக்கணும். என் ஃப்ரெண்டு வீட்லேயே பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன்ஸாக போட்டு வச்சுட்டாங்க. ஹேண்ட்மேட் அப்படிங்கிறப்ப இந்த டைல்ஸுமே அப் அண்ட் டவுனாக தான் இருக்கும். எல்லாருமே கரெக்டான ஒரு சைஸில் வந்து வராது அப்படிங்கிறனால சொல்கிறேன். அதை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் எந்த இடத்துல வந்து கம்மியான எம்எம் இருக்குதோ அந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாக சிமெண்ட் வைக்கணும். எந்த இடத்துல அதிகமான எம்எம் இருக்குதோ அங்கே வந்து கம்மியான சிமெண்ட் வைக்கணும். இதெல்லாம் வந்து அவங்க போடுறவங்களுக்கு அந்த அறிவு இருந்து கரெக்டாக வந்து போடணும். நெக்ஸ்ட் கிச்சன் வால் டைல்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. கிச்சனில் ப்ளூ கலர் வால் அந்த டைல்ஸ் இருக்குல்ல, அதை பற்றி அது வந்து ராஜஸ்தானி ஹேண்ட்மேட் டைல்ஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து ராஜஸ்தானில் இந்த நம்ம வீட்டு குடிசை தொழில் மாதிரி பண்ணுவாங்களா அந்த மாதிரி வந்து அங்கே பண்ணுறவங்க. ஏன்னா ராஜஸ்தான் வந்து ஒரு ட்ரை பிளேஸ் அப்படிங்கறனால ஒரு கலர்ஃபுல்லான இதை வந்து அவங்க லைக் பண்ணுவாங்க. அவங்க ட்ரெஸ்ஸிங்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இங்கே வந்து வீட்லேயே நிறைய பெண்கள் வந்து செய்யற வேலை தான் இந்த இது. இதுலேயே வந்து நீங்கள் மிஷின் கட்டிங் மிஷின் மேடும் இருக்குது. அது வந்து கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருக்கும் அப்படிங்கறனால நாங்கள் வந்து ஹேண்ட்மேட் தான் வந்து ப்ரிஃபர் பண்ணோம். அதனால அது வந்து சுட்டு இதில் நிறைய கண்ணாடி சில்லு நிறைய இதில் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் ஆட் பண்ணி கையிலேயே வரைஞ்சு அதை வந்து சுட்டு நம்மளுக்கு கொடுப்பாங்க. இது பயங்கர ஹார்டாக இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. ரொம்ப சாஃப்டாக வந்து இதில் வந்து ஹேண்டில் பண்ணும். இதுவும் அதே மாதிரி தான் எம்எம் வந்து 1 mm சொல்லியிருப்பாங்க அதோட இது என்னது ஹைட்டு. பட் ஒன்று வந்து 1 mm இருக்கலாம், ஒன்று வந்து 1.5 mm இருக்கலாம், இல்லை 1.5 1 mm கீழேயே இருக்கலாம். அப்படிங்கிறப்போ இல்லை இதுலேயே வந்து மெஷின் மேட் கிடைக்கும். அது நீங்கள் அமேசானில் போட்டிங்கனாலும் இருக்கும். அதே மாதிரி நம்ம நீங்கள் ராஜஸ்தானி டைல்ஸ்னு போட்டிங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு இந்த மாதிரி மெஷின் மேட் டைல்ஸும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி சிவகுருவோ ஏதோ சம்திங் பேரில் வந்து இருக்கும். நீங்கள் அதை மெஷின் மேட்னா அந்த இதில் போய் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் வந்து எவ்வளோ நம்பிக்கை அதெல்லாம் கேட்காதீங்க. நம்ம ஒரு நம்பிக்கையின் பேரில் தான் வாங்குறோம். அது வந்து இங்கே ரீச் ஆகிற வரைக்கும் எங்களுக்குமே பயமாக தான் இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து நல்லபடியாக ரீச் ஆயிடுச்சு. பட் பயங்கர சேஃப்டியாக வந்து அனுப்பியிருந்தாங்க. முக்கியமாக கேட்ட ஒரு 3 கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். நான் அதுக்கப்புறம் அப்படியே வந்து ஸ்கூல்லேருந்து வந்தோடனே வீட்டை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு கிச்சன் வந்து அப்படி அப்படியே வந்து போட்டு போயிருந்தேன். அதை வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து தலையை சீவிட்டு கிச்சனை வந்து நான் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் வெளியே வந்து உட்காந்து பாத்திரத்தை கழுவினேன். ஏன்னா அப்பப்போ வந்து எனக்கு சிங்கில் கழுவுறதை விட வெளியே உட்காந்து பாத்திரம் கழுவுறது ரொம்ப பிடிக்கும். அப்படிங்கிறனால அப்பப்போ அக்கேஷனலாக வெளியே உட்காந்து வந்து பாத்திரம் கழுவிக்குவேன். அதை எடுத்து வெயிலில் வச்சுட்டு பாலை காய வச்சு டீயை போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு என்னோட டே வந்து இன்றைக்கி இப்படி தான் போயிருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குதா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்து யாராச்சும் யூஸாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் வந்து இன்ஸ்டா ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.